இந்த டைனோசர்லாம் குடிச்ச தண்ணியை தான் நாம இப்ப குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பூமியில இருக்கக்கூடிய நீரானது ஒரு சுழற்சியா கடல், ஆறு, குளம் மாதிரியான இடத்துல இருந்து ஆவியாகி மேகமா சேர்ந்து மழையா மீண்டும் பூமிக்கு வந்து சேருது. இது பல கோடி ஆண்டுகளா தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து வந்த டைனோசர் குடிச்ச தண்ணியில இருக்கக்கூடிய மூலக்கூறு காலங்காலமா மாறாம அப்படியே தான் இருக்கு. அதுக்குன்னு இது அழுக்கான தண்ணி அப்படின்னு நினைக்க வேணாம். இது இயற்கையின் சுழற்சியில் மிக சுத்தமா சுத்திகரிக்கப்பட்டதா இருக்கு. இருந்தாலும் அந்த மூலக்கூறு ஒரு காலத்துல டைனோசருடைய உடலையும் கடந்து வந்திருக்கும் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தண்ணி மட்டும் இல்ல, நாம சுவாசிக்கக்கூடிய மூச்சு காற்று கூட அப்படிதான். அப்படி இருக்கும்போது மனிதர்கள் சாதி, நிறம் என்று சொல்லி ஒருவரை கீழானவர் என்று கூறி அவரை தீட்டு என்று தள்ளி வைப்பது எவ்வளவு முட்டாள்தனம்.